வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. ஆஹ் வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இன்னைக்கு வந்து சந்தையில சேவல்கள் வரத்து ஓரளவுக்கு இருக்கு. விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு தெரியல. பேசினா எவர் யார் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்றாங்கன்னு தெரியல. ஓகே, அப்படியே பதிவு போயிடலாம் நண்பர்களே.
Welcome to Tamil Singam channel.
இது வீடியோ எடுத்துக்கலாமா? கொக்கு வெள்ளை, மஞ்சக்காலு, மஞ்ச மூக்கு, குருவி போடுறதுக்கு பாக்குற நல்லா நெட்டு நீளமான சேவல். என்ன ரேட்னா வரும்? பத்து ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? நாலரை கிலோ இருக்கும். சரி, ஓகேண்ணா. அப்படியே அடுத்து அதே மாதிரி நல்லா ஜெய்சாண்டிக்கா ஒரு செங்கருப்பு இருக்கு. அதுல பேசிட்டு இருக்காங்க. இப்படி வருவோம். இந்த செங்கருப்பு என்ன ரேட்னா வரும்? எட்டு ரூபா. ஆஹ் நல்லா கருங்க பச்சைக்காலு, கருமூக்கு, குருவி போடுறதுக்கு நல்ல கூட்டு வாழை அமைப்பு கொண்டது. ஆஹ் இது வந்து எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? நாலு கிலோக்கு மேல வரும். நீங்க எப்படி கட்டுத்தரம் போட்டிருக்கீங்களா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க? ஆஹ் இந்த மாதிரி சேவல் என்ன உங்களுக்கு கனெக்ட் பண்ணலாமா? அப்படியே உங்க நம்பர் உங்களை காமிக்கலாமா? அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
Eight double six seven double eight seven four six nine.
நீங்க டிரான்ஸ்போர்ட் எல்லாம் பண்ணுவீங்களா?
Transport
எந்த ஊருக்கு பண்ணிட்டு இருக்கீங்க?
Tamil Nadu ஃபுல்லாக எங்கே வேணாலும்.
சரி, ஓகே. ஐயா வணக்கம். என்ன உங்களுதா? இது என்ன சேவல்? வள்ளுவரா?
லைன்ல போட்டு எல்லாம் பார்க்கணும். நைன் டூ நம்ம number ready four five two.
Nine two number. மோல் சேவல் ரேட்டு சொல்லுங்க. வெடிவாள் அமைப்பு கொண்ட மயில் வள்ளுவர்னு நினைக்கிறேன். பார்க்க நல்லா ஜம்முட்டு இருக்கு. கருமூக்கு பச்சைக்கால் மாதிரி தெரியுது. என்ன விலை வருதுங்க? பணம் எண்ணிட்டு இருக்கிறாரு. என்ன விலை வருங்க?
என்ன அது நாலு ரூபா வருதுண்ணா.
நாலு ரூபா.
மேல வெள்ளை மூன்றரை.
வெள்ளை கொக்கு வெள்ளை வந்து மூன்றரை. மஞ்சக்காலு, மஞ்ச மூக்கு, குருவி போடுறதுக்கு இது வந்து மூணு ஐநூறு ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி சேவல் வேணா நம்ம குளத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம். அது போக சேவல் நிறைய கொண்டாந்து வச்சிருக்காங்க. நல்ல ஜம்முன்னு இருக்கு பிரீடு. வீடியோ எடுத்துக்கலாங்களா? டைகருப்பு, டைகருப்புலேயே லைட்டா ஒயிட் வந்துருக்கு. இது என்ன ரேட்னா வரும்? கிலோ அறுநூத்தி ஐம்பது. அது உங்களுக்கு தானா? அது வந்து கிலோ அறுநூத்தி ஐம்பது தானுங்களா?
மூணு எட்நூறு சொல்றாங்க. ஒன்றரை நினைக்கிறேன். வெடிவாளோட இருக்கு. மூணு எட்நூறுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் பூதி சேவல் ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது என்ன ரேட்டுமா வரும்? மூணு ரூபா சொல்றீங்க. சரி, ஓகே. அதே மாதிரி செங்கருப்புல சேவலை சேவல் ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. பட்டா கொண்டையோட இருக்கு. ஆனா இது என்ன ரேட்ல வரும் சேவல்? ஏழு ரூபா. சரி, ஓகேண்ணா. ஆஹ் சித்திர புள்ளிங்கிறாங்க கலரு. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. பட்டா கொண்டையோட பழைய வர்க்க நாட்டு சேவல் கூட சேர்ந்தது. வால் வந்து வெடிவால்ல சேர்றது. நல்ல நெட்டு நீளமான சேவல். ஆனா இது என்ன ரேட்னா வரும்?
நாலு ரூபா.
நாலு ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
மூணு கிலோக்கு மேலே வரும்.
மூணு கிலோக்கு மேல வரும். சரி, ஓகே. நீங்க கட்டுத்தர போட்டிருக்கீங்களா? எத்தனை உருப்படி இருக்கு உங்க கைவசம்?
அண்ணா எங்களுக்கு பத்து இருக்கு. நான் கூப்பிடலாம்.
சூப்பர். அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
அண்ணா nine six two double nine nine two nine four six.
Nine four six. பேர் என்ன?
Rajkumar Sathyamangalam.
Sathyamangalam. சரி, ஓகே.
Okay.
அப்படியே இதுல பார்த்தோம்னா செங்கருப்பு நல்ல கருங்காலு கரும்புக்கு குருவி பூவோடு இருக்கு. அது போக கிளிமு கொண்டு வச்சிருக்காங்க மஞ்சள்ல சேர்றது. நல்ல வெடிவால் டைப்ல. அண்ணா வணக்கம். இது என்ன விலை வருங்க?
ஆ இது பார்த்தீங்கன்னா பத்து ரூபா வருது. அது பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா வருது.
எட்டு ரூபா. இல்ல நல்லா கருவிட்டாங்க சேவல் தான்.
அது கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா பாஞ்சு ரூபா வருது. அது ப பதிமூணு ரூபா வருங்க. ஆ எட்டு ரூபாண்ணா. ஆ மயில் தான் எட்டு.
இந்த மாதிரி சேவல் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம், கான்டாக்ட் பண்ணலாம்.
தீவிரவாதி மாதிரி மூஞ்சி மூடி இருக்கிறீங்க.
இல்லை குளிர் சளி பிடிச்சிருக்கு அதனால.
சரி, அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
Sir eight four three eight five zero seven eight nine eight.
இந்த ஊர்ல இருந்து வரீங்களா?
நம்ம சின்ன குளம், சின்ன குளம் கோபி.
சின்ன குளம் கோபி. சரி, ஓகே. இதுக்கும் கட்டுத்தரையில எத்தனை உருப்படி இருக்கு?
இருக்குங்க ஒரு ஆறு ஏழு எட்டு
ஆறு ஏழு உருப்படி அப்படின்னா கைவசம்.
கைவசம் இருக்கும்.
சரி, ஓகே. அது போக கறிக்கான சேவைகளும் நிறைய வந்திருக்கு. கொஞ்சம் அப்படியே வந்துட்டீங்கன்னா கறிக்கான சேவைகள் வரத்து நிறைய இருக்கு. இதுல நல்லா பீடான சேவலும் கொண்டாந்துருக்காங்க. எல்லாம் மும்முரமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால அப்படியே அக்கறை போயிடலாம். அவரையெல்லாம் காமிக்கல போடுறேன், இங்க வந்து முட்டிட்டு போறாங்க. ஆனா வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த கறிக்கான சேவல்கள்ல என்ன ரேட் போகுது?
கிலோ அறுநூத்தம்பது ரூபாய்க்கு போகுது.
சே
சேவல் அறுநூத்தம்பது, கோழி அறுநூறு.
சேவல் அறுநூத்தி ஐம்பது, கோழி அறுநூறு. சரி, ஓகே. அது போக நிறைய கறிக்கான சேவல்கள் கொண்டாந்துருக்காங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம்.
இங்க சேவலையே காணோம்,
ஆமா, கொடுத்தாச்சுங்க.
எல்லாம் கொடுத்தாச்சு. என்ன ரேட்டா போகுது இன்னைக்கு சேவல்லாம்?
இன்னைக்கு அறுநூத்தம்பது ரூபாய்க்கு போதுங்க சேவல் பெருசு.
பெருசு அறுநூத்தி ஐம்பது, கடையெல்லாம்
சிறுசு அறுநூறு, விடை ஐநூத்தம்பது ரூபாய்க்கு போதுங்க.
ஐநூத்தி ஐம்பது ரூபா ரேஞ்சு போகுது.
பாரு, நான் சேவல் இருக்கு பாரு.
சரி ஓகே. இன்னைக்கு வந்து கறிக்கான சேவல்கள் வரத்து வந்து நிறையவே இருக்கு. அருமையான மயில் பட்டா கொண்டாந்துருக்காங்க. பட்டை மூக்கு மத்துப்பு ஓடுறதுக்கு வால் வெளிவாழ்ல சேர டைப்பு. ஆனா இது என்ன விலை வரும்? ரெண்டு ஐநூறு. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
ஆறு உருப்படி கொண்டாந்தோன்னா மூணை கொடுத்து மூணு நிக்குது.
மூணு நிக்குது. சரி ஓகே. அது உங்களுதா?
இல்ல, நம்மளுக்கு
அது உங்களுது இல்ல. சரி ஓகேண்ணா.
நம்ம நண்பர்
நண்பர் இருக்காங்க. இது எத்தனை கிலோ வெயிட் வருண்ணா?
வருங்க மூன்றரை கிலோக்கு மேல.
மூன்றரை கிலோ. சரி ஓகே. மயில் பண்றோம்னு நினைக்கிறேன். பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. முளப்பு இப்பதான் முளப்பு வந்துட்டு இருக்கு. வால் டைப் எல்லாம் அட்டகாசமா இருக்கு. ஆனா வணக்கம். ஆஹ் நம்ம பார்த்துட்டு இந்த சேவல் வந்து என்ன ரேட் வரும்?
இது ஒரு மூன்றரை ரேஞ்ச் வரும்.
மூணு ஐநூறு. அப்படி இதுனா
அது ஒரு நாலு ரூபா வரும்.
இது என்ன நிறத்துல சேர்ந்தா?
ஆனால் அது பூதி சேர்.
பூதி நாலு ரூபா ரேட் சொல்றாங்க. மத்தப்பூ பசுப்பு மூக்கு, கால் வந்து மஞ்சள் கால். அது போக செங்கர் பண்ண வச்சிருக்கீங்க. ஆஹ் இது என்ன ரேட்னா வரும்? நாலு ரூபா வரும். உங்களை காமிக்கலாமா? நீங்க எங்க இருந்து வரீங்க?
நம்ம கோபி. ஆமாம்,
இந்த மாதிரி நல்லா பெருகிட்டு சேவல்கள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
தாராளமாக பண்ணலாம்.
எத்தனை உருப்படிக்கு அடுத்தடுத்து வச்சிருக்கீங்க?
ஒரு நாற்பது நாற்பது உருப்படி.
நாற்பது உருப்படி இருக்கு. சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தஞ்சு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு முப்பத்தி மூணு எழுபது.
பேர் என்ன?
பாபு.
சரி ஓகே.
ஆ.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா பட்டாக்கொண்டையில இருக்கிற சேவல் நல்ல உடல்கட்டோட ஜம்முன்னு இருக்கு. இது வந்து பொன்றமா மயிலா இல்ல வள்ளுவரான்னு தெரியல. ஒரு மூணு மிக்சிங்கள் இருக்கு. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆனா இது என்ன விலை வரும்? ரெண்டு ஐநூறு. எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா? மூன்றரை கிலோ இருக்கு. இது என்ன ரகத்துல சேருன்னு அப்படியே நண்பர்கள் ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. சரி ஓகே. அப்படியே பார்த்தோம்னா இன்னைக்கு கறிக்கான சேவல்கள் வரத்து நிறைய இருக்கு. சேவலுக்கான வரத்து ஒரு அளவுக்கு இருக்கு. எல்லாம் மும்முரமா வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. உள்ள போய் தொந்தரவு பண்ண முடியாது. அதனால வாரந்தோறும் திங்கக்கிழமை கோழிகள் வாங்கணும்னா, சேவல்கள் வாங்கணும்னா, கறிக்கான நாட்டுக்கோழிகள் வாங்கணும்னா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் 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 வணக்கம்.